நானும் எனது மனைவியும் சேலத்திற்கு செல்கிறோம். அங்கே இருந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள் ஒரு துறவியை காணச் செல்கிறோம். அந்த துறவிக்கு 200 வயதிற்கு மேலே என்று சொன்னார்கள். அங்கே சென்ற பொழுது ஒரு அடர்ந்த காடு, ஒரு கிராமம். அந்த கிராமத்திலே ஒரு வயதான ஒரு மனிதர். அந்த மனிதர் சாதாரணமாக ஒரு பச்சை கலர் நிறமெல்லாம் ஆடைகள் உடுத்தியிருந்து ரொம்ப எளிமையாக இருந்தார், ரொம்ப எளிமையாக இருந்தார். அந்த மனிதர் அவங்க இருக்கிறவங்க கிட்ட ஒரு சில வீடுகள் தான். அவங்க கிட்ட கேட்குறோம், இவரோட வயசு என்னங்க அப்படின்னும் போது அங்கே ஒரு லேடி சொல்கிறாங்க, எங்கள் மாமனாருடைய தாத்தாக்குன்னு அவர் சொல்லும்போது அந்த காலம் புரிந்தது, அவர் ஒரு 200 வருடங்கள் அவங்க சொல்லக்கூடிய காலகட்டம்னு. சரி, அந்த மனிதர்கிட்ட நாங்கள் தமிழில் பேசுகிறோம். அவர் பேசக்கூடிய தமிழ் என்பது ரொம்ப பழமையான தமிழ். இப்போ நம்ம நடைமுறையில் பேசக்கூடிய தமிழே இல்லை, அது வேற ஒரு தமிழ் ஸ்லாங்கில் அவர் பேசுகிறார். அந்த காலத்தில் பேசியிருக்கிற மாதிரி ஒரு நல்லா தான் இப்போ ஒரு அளவுக்கு. ஆனால் அவருக்கு கோபமும் அதிகமாக வரும் அப்படின்னாங்க. ஏன் அந்த இடத்துக்கு நாங்கள் போனோம் அப்படின்னா, எங்களுக்கு ஒரு சில தகவல் கிடைத்தது. அவர் பல நாட்களாக தூங்குவதே இல்லை, பல வருடங்களாக தூங்குவதே இல்லைன்னு ஒரு தகவல் கிடைத்தது. சரி, இப்படி ஒரு மனிதர் இருக்கிறாரா, நம்ம தேடி போய் பார்க்கலாமேனும் போது ஒரு 2-3 தடவை பார்க்கும்பொழுது அது ஓரளவு உண்மை என்பதும் எங்களுக்கு உணர்ந்து கொள்ள முடிந்தது. எப்படி இயற்கையை தாண்டி இவர் இவ்வாறு இருக்கிறார் என்று ஒரு எண்ணம். அந்த எண்ணத்தோடு அவர் ஒரு 2 தடவை 3 தடவை பார்த்துட்டு வந்தோடனே பார்த்தால் அவர் சொன்னார், அங்கே இருக்கக்கூடிய ஒரு விக்கிரகத்திலே ஒரு பெயிண்ட் மாதிரி சுரண்டும் போது இவருக்கு அது காலில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருந்ததும் உணர்த்தினார். பிறகு சொன்னார், இல்லை என் மனைவிட்ட வந்து தேநீர் கோப்பை வாங்கி ஒரு டீ காஃபி எல்லாம் மட்டும் வாங்கி குடித்தார் அந்த காட்டுக்குள்ளே. அப்புறம் கிளம்பிடுமா, அது இரவு ரொம்ப காட்டுப்பகுதி, இங்கே வனவிலங்குகள் இருக்கலாம், மனிதர்களும் இருக்கலாம், கிளம்பிருங்கன்ற மாதிரி ஒரு செய்கையை காட்டினார், உணர்த்தினார். உடனே அந்த காட்டிலிருந்து கிளம்ப துவங்கினோம். அப்பொழுதுதான் ஒரு விஷயம் புலப்பட்டது. நாம ஆயுள் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, 100 வருஷம் 120 வருஷம், இதையும் தாண்டி ஏதோ ஒரு நிலையிலே சில மனிதர்கள் வாழ்கிறார்கள். அவர்கள் தங்களை மறைத்து கொண்டு ஒரு எளிமையா ஒரு காட்டுக்குள்ளேயோ அதுலேயோ இருக்காங்க. மிக மிக முதுமையான ஒரு மனிதர். அப்பொழுது என் மனைவி கிட்ட சில விஷயங்களை சொன்னார். அதே போன்ற செயல்பாடுகள் இன்னும் அதுக்கு சில மணி நேரத்தில் நடந்தது. அப்பொழுதுதான் உணர்ந்தோம், இவர்கிட்ட வேற ஒரு அமானுஷ்ய நிலைகள் இருக்கிறது. வாழ்க்கை என்பது நாம் நினைப்பதை போல ஒரு 80 வயதோ 100 வருடமோ கிடையாது. இதையெல்லாம் கடந்த ஒரு ஆயுளில் இருக்கக்கூடிய மனிதர்கள், சித்த புருஷர்கள் இந்த உலகத்திலே உலவிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத உணர்ந்துட்டு அங்கிருந்து கிளம்ப துவங்கினோம். எனக்கு ஒரு ஆர்வம், ஏன்னா உலகத்தில் எத்தனையோ நோய் நொடிகள் இருக்குது, இந்த காலத்தில் 30-40லேயே சிலர்லாம் உடலை விட்டு செல்கிறார்களே, இதற்கெல்லாம் இவரிடம் ஏதோ ஒரு தீர்வு இருக்குது அந்த ஐயாட்ட. ஆனால் அவர் தன்னை வெளிப்படுத்தி கொள்ள வேண்டாம் என்று சொல்லிவிட்ட காரணத்தினாலே அவருக்கு வெங்கடேசான ஒரு கற்பனை பெயரை வச்சுட்டு அங்கிருந்து கிளம்ப துவங்கினோம்.
சரி, அங்கிருந்து கிளம்ப துவங்கியதும் மறுநாள் ஒரு உள்ளுணர்வு மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று தோணுது எங்கள் ரெண்டு பேருக்கும். ஒரு பர்டிகுலர் பகுதிக்கு போகலாமே அப்படின்னு சும்மா அந்த காரில் போயிட்டு இருக்கும் பொழுது அங்கே சன்னியாசி குண்டு என்று ஒரு வித்தியாசமான ஒரு பகுதி உடையார்பட்டியில சேலத்திலே தென்பட்டது. அது என்ன சன்னியாசி குண்டுன்னா, அந்த உடையார்பட்டியை தாண்டி கொஞ்சம் தூரம் செல்லணும். அப்பொழுது அங்கே ஒரு மகான் நம்மை அழைப்பதைப் போல ஒரு உள்ளுணர்வு, சரி அந்த இடத்துக்குள்ளே போகலாமே. பல இடங்களுக்கு நானும் என் மனைவியும் அவ்வாறு தான் செல்வோம். ஏதோ ஒரு உள்ளுணர்வுனால் இந்த நேரத்துக்கு இதை போய் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா அந்த இடத்துக்கு போயிட்டு வருவோம். அதுபோல் அந்த காட்டிற்குள்ளே செல்கிறோம். செல்லும் பொழுது பார்த்தால் ஒரு பெரிய மலை, அடர்ந்த மலை, ஒரு 6 மணி 7 மணி இருக்கும். அதற்கு கீழே ஒரு தர்கா இருக்கிறது. அந்த தர்காவில் எப்படின்னா பாதி தான் தர்கா, மீதி அதை ஒரு பெரும் பாறை, பெரும் பாறைனா ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் சைஸுக்கே இருக்குது அந்த பாறை, அப்படி நின்றுட்டு இருக்கு. இந்த பக்கம் அந்த தர்கா இருக்கிறது, அதை தாங்கி கொண்டிருக்கிறது. பாதி வந்து அந்த பாறை தான் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்கும் பொழுதுதான் ஹஸ்ரத் சையத் ஷா பீருல் ஹாதி காதிரி அப்படின்னு ஒரு மகான் 300 வருடங்கள் முன்னால் அந்த இறைநேசர் இறைவனை நினைத்து கொண்டு அமர்ந்து கொண்டு அவர் பெயரை சொல்லி கொண்டிருக்கிறார். அப்பொழுது மலையிலிருந்து, அந்த பின்னாடி இருக்கிற மலையிலிருந்து ஒரு பெரும் பாறை உருண்டு அவர் மேல் விழ வந்திருக்கிறது. அவர் அதை தன் கையால தடுத்து அந்த மலை, அந்த பாறை அப்படியே இருக்கு. அந்த பாறையில ஆண்கள் உள்ளே செல்ல அனுமதி உண்டு. அங்கே சென்று வைத்து பார்த்தால் அவருடைய கை ரேகை அப்படியே அந்த பாறையில பதிஞ்சிருக்கு. கீழே அவர் இன்னும் அவரது தியானத்திலே இருக்கிறார். ஒரு 2-3 முறை செல்லக்கூடிய அந்த பாக்கியம் கிடைத்தது. சென்றதுமே வாழ்க்கையிலே பல நன்மைகள் நிகழ்வதை அனுபவத்திலே உணர்ந்தோம். அங்கே செல்லணும்னா மதியானம் 12 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள போயிட்டு வந்துருங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி தான், அது ஒரு காட்டுப்பகுதி. வியாழக்கிழமைகள் சற்று விசேஷமாக இருக்கிறது, வெள்ளிக்கிழமையும் இருக்கு. சென்று அங்கே அமர்ந்து ஒரு 10 நிமிடம் மௌனமாக இருந்தாலே மிக பெரும் மாற்றத்தை நமக்குள் உணர முடிகிறது. யாரெல்லாம் இந்தியாவில் தமிழ்நாட்டுக்கு வரீங்களோ மறக்காமல் சென்று வர வேண்டிய ஒரு இடம் சன்னியாசி குண்டு. ஒரு அற்புதமான ஒரு தர்கா. அது காட்டுக்குள்ள ஒரு டிவைன் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு வாங்க இல்லைங்களா, அது மாதிரி. ஆனால் அங்கே வானரங்கள்லாம் உண்டு, பார்த்து தான் போயிட்டு வரணும். 12லிருந்து மதியம் 12 மணியிலிருந்து 7 மணிக்குள் சென்று வாருங்கள்.